அப்போ அந்த உடைக்கிற வேலை பண்ணால் யாருக்கு லாபம்ன்றது அண்ணாமலைக்கு தெரியாதா, இல்லை டெல்லி தலைமைக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க, என்டிஏ கூட்டணி வலுவாக இருந்தது. அந்த அதிமுக கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டே இங்கே அடினா இங்கே லெஃப்டில் இவங்களுக்கு எல்போ அடிச்சு அதிமுகவை சேர்ந்து அடித்து அதிமுக தலைவர்களை விமர்சனம் பண்ணுறது, அண்ணாவை விமர்சனம் பண்ணுறது, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி பண்ணி இந்த கூட்டணியை உடைக்கிற வேலை எல்லா வேலையும் பண்ணார். உடைச்சிட்டார். அந்த உடைச்சதுடைய விளைவு என்னென்னா,
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
திமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனையாகி அப்படியே இங்கே சாஞ்சதுன்னா திமுகவும் காலி, நம்மளும் ஆட்சி பிடிக்கலாம். ஒருவேளை அது வரல, விஜய் வராரு, விஜய், பாமக, அதிமுக, இடதுசாரிகள் இவ்வளோ பேசின பேச்சுக்கு இனி இருக்க முடியும், வச்சுக்க மாட்டாங்க, தொத்தி விட்றோம். இவங்க எல்லாம் சேர்ந்து வந்தால் நம்ம வந்து ஒரு இது அமைக்கலாம் அப்படி. விஜய் உலக இப்போ இருக்காங்களா கதை பூட்டின்னு அந்த மாதிரியே இருக்கிறாங்க. அப்படி தனித்து தான் போட்டி, நான் தான் முதலமைச்சர்னு வைகோ முடிவெடுத்தாரு 93. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா வேற வழி இல்லாமல் தான் என்டிஏ ஃபார்ம் ஆகும். அதனால இப்போ எதுக்கு நம்ம அந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்படி ஒருவேளை என்டிஏ ஃபார்ம் ஆகிற கண்டிஷன் தான் முதல் கண்டிஷன் அண்ணாமலை தூக்கம் தான் வரும். இப்போ சொல்லுங்க, அண்ணாமலை பதவிக்கு ஆபத்தா இல்லையா? சீமானை வந்து பாஜகவோட பி டீம், சீமான் தலைமையில் முதல்வராக வைக்கிறதுக்கு ஒரு அணி அமைச்சு பாஜக எல்லாம் வச்சு பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் தொடர்ந்து எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய பிரச்சனையே என்னன்னா எல்லாரும் எதிர்ப்பது, யாரு கூடயும் கூட்டணி போக முடியாத ஒரு அகலியை வெட்டி வச்சிருக்கு. 8% வச்சிருக்கிற நீங்கள் திமுக, அதிமுக திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் இன அழிப்பு கட்சி, இது மதவாத கட்சின்னு இருக்காரு. ஆனால் இங்கே லகல பாண்டிகள் என்ன பண்ணுறாங்க, சீமான் தலைமையில். அப்போ அண்ணாமலை எங்கே போவார்? பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா பிஜேபிக்கு எதிரான ஒரு அணியை அப்படியே அமைக்கிறது. அப்போ அந்த வாக்குகள் அப்படியே விழுந்துரும். சட்டசபை தேர்தல்னா இந்த மாதிரி B team, seeman B team, இவரு பி டீம், இன்னும் இவரே சொல்லிட்டாங்களா, விஜயம் சொல்லிட்டாங்களா பி டீம்னு. விஜய் யார் டீம்னு தெரியல. இப்போ அவர் தேர்தலில் தனித்து போட்டி அதுன்னு பண்ணாருன்னா அது டிஎம்கே உடைய பி டீம் தான் சொல்லலாம். ஏன்னா
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிஜேபி தலைமை மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை மாத்துனா யார் சார் வருவா? யார் வந்தா நல்லா இருக்கும்?
யார் வந்தால் நல்லா இருக்குன்னு அவங்க தான் சொல்லணும். மாற்றப்படுவாரா அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. அண்ணாமலை மேலே ரெண்டு விமர்சனம் இருக்குது. ஒன்று, ஒரு 11 மாதத்துக்குள்ளே வந்த ஒரு இளைஞரை, ஒரு விஆர்எஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரை உடனடியாக தலைவராக மாற்றினாங்க. மாற்றோன்னா அடிச்சு துவம்சம் பண்ணார். அந்த டீமையே கலைச்சி விட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு தலைவரானார். அதிரடி அரசியல் எல்லாம் பண்ணார். ஆரம்பம் என்னமோ போராளியாக தான் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தா அவருடைய செயல்கள் எல்லாமே இந்த ஆளுநர் பண்ணுற மாதிரி டிஎம்கேக்கு ஆதரவாக, ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக செய்கிறவெல்லாம் பண்ணார். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க, என்டிஏ கூட்டணி வலுவாக இருந்தது.
அந்த அதிமுக கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டே இங்கே அடினா இங்கே லெஃப்டில் இவங்களுக்கு எல்போ அடிச்சிருந்தார்.
ஓ,
அதிமுகவை சேர்ந்து அடித்து அதிமுக தலைவர்களை விமர்சனம் பண்ணுறது, அண்ணாவை விமர்சனம் பண்ணுறது, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி பண்ணி இந்த கூட்டணியை உடைக்கிற வேலை எல்லா வேலையும் பண்ணார்.
ஃபைனலி உடைச்சிட்டாங்களா சார்?
உடைச்சிட்டாரு.
ம்
அது உடைச்சதுடைய விளைவு என்னென்னா, இதெல்லாம் செட்டப்பு. இவங்க வந்து திமுகவுக்கான சாதகமான செயல்பாடு. அப்போ அந்த உடைக்கிற வேலை பண்ணால் யாருக்கு லாபன்றது அண்ணாமலைக்கு தெரியாதா? இல்லை டெல்லி தலைமைக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவங்களும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாரு, இவரை வந்து நீங்கள் தட்டி வைங்கன்றாங்க. அதை தாண்டி நான் விமர்சனம் பண்ணது கரெக்டு தான், ஜெயலலிதா விட என் மனைவி 1000 மடங்கு மேலானவர் அப்படின்றாரு. என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்கன்னா, என் பேச்சில் நான் கருத்தில் நான் உறுதியாக நிற்கிறேன்லாம் பேசுகிறாரு. அப்போ கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து இதாகும் பொழுது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆட்சி நடக்கிறது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதான்னு நியாயமாக தான் கேட்டார் கே பாலகிருஷ்ணன். என்ன துள்ளாங்க.
ம்
அப்போ நீங்கள் வந்து கே பாலகிருஷ்ணன் வந்து அண்ணாவையோ கலைஞரையோ திட்டி விட்டா விட்டுருவாங்களா?
ம் கண்டிப்பா.
சேம் அதே தானே இங்கே. ஆனால் இவருக்கு பெரிய அளவில் அண்ணாமலைக்கு இது ஏன்னா டே டு டே மேட்டரில் இவர் பேசுகிறது மற்றதெல்லாம். அப்புறம் டிஎம்கே ஃபைல்ஸ் 2 வரும்பொழுது அதிமுகவின் ஊழல் பட்டியலும் நான் சேர்த்து வெளியிடுவேன்ற மாதிரிலாம் பேசினார். அப்போ இது எல்லாமே கூட்டணி தர்மத்துக்கு மீறா போகுது, பிரச்சனை ஆகுதுன்றப்போ அவங்க டெல்லியில் பேசிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் இவர் இது இதே ஈரோடு இடைத்தேர்தலில் தான் வெடிச்சு கூட்டணி பிரியுது.
ஆமா, கண்டிப்பா.
ஈரோடு இடைத்தேர்தலில் இவங்களே நொந்து நூலாகிறாங்க ஓபிஎஸ் விட்டுனால. ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு பெருச்சாலி வெள்ளம் பண்ணுகிறாருன்னு எப்படியோ இவரை தள்ளணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
அவர் ஒரு வேட்பாளரை போட்டு ரெட்டையில் எனக்கும் வேணும்னு கேட்டு தேர்தல் ஆணையம் வரைக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு.
பிரச்சனை பண்ண. ம்
இந்த நேரத்தில் அண்ணாமலை, இந்த சேகர் ரெட்டின்னு இருக்காரு, சுதாகர் ரெட்டி, அண்ணாமலையும் சுதாகர் ரெட்டியும் போய், hello mister Edappadi Palaniswami, OPS என்ன பண்ணார், அவர் சேர்த்துங்க உங்க கட்சியில், அவரை வந்து நீங்கள் எல்லாம் இணைஞ்சி வேலை செய்யுங்க அப்படி இப்படின்னு இவங்க புத்தி சொல்கிறாங்க.
ம் சுதாகர் ரெட்டி. ஆ, ம்
அவங்க எவ்வளோ பெரிய கட்சி தமிழ்நாட்டில். இதே மாதிரி இங்கேருந்து போய் எடப்பாடி பழனிசாமியும் மற்ற அமைச்சர்களும் போய் அமித்ஷாட்ட சொன்னால் ஒத்துக்குவாங்களா?
எப்படி சார்? ம்
அப்போ அவங்களுக்கு இன்னும் எரியத்தில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி, பேட்டா எங்களுக்கே புத்தி சொல்கிறேன்ட்டு அந்த கூட்டணி முறிவுன்ற மாதிரி அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துடுறாங்க. பிரதமருடைய ஃபோட்டோ அந்த கூட்டணி இதெல்லாம் எடுக்கிறாங்க.
ம் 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 ம்
இது அப்படியே போகுது. ஓபிஎஸ்க்கும் இவங்களுக்கும் நடந்த அந்த இதில் வந்து இவங்களுக்கு சாதகமாக ரெட்டை இலை சின்னம் ஒதுக்கப்படுது. ஓபிஎஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்குறாரு. அதோட பிஜேபியுடைய உறவு முறியுது.
முடிஞ்சிருச்சு.
இது வேலையை பண்ணதுக்கு அண்ணாமலை வந்து மிகப்பெரிய, அதாவது என்டிஏக்கு மிகப்பெரிய விலையை கொடுத்தது. எப்படின்னா, இதை இப்படியே கொண்டு போய் கொண்டு போய் இங்கே செதறிச்சுன்னா யாருக்கு லாபம்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் அலையன்ஸு டிஎம்கேக்கு லாபம். இந்த வேலையை அண்ணாமலை செஞ்சு திமுகவுக்கு லாபம் ஈட்டி கொடுத்தார். 2024 ஓட்டு செதறி 100% வெற்றி டிஎம்கே கிடைச்சது.
டிஎம்கே.
இப்படிப்பட்ட தலைவரை வந்து மாற்ற போகிறாங்க. அதனால் திமுக பாஜகக்குள்ளேயே என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, இவர் பண்ணுறதுனால கூட்டணி உடஞ்சி போச்சு, நம்ம ஜெயிக்க வேண்டியது வீணாக போச்சுன்னு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் முடிஞ்ச உடனே நான் வந்து இந்த ஓட்டுற இதெல்லாம் அந்த தேர்தல் ஆணைய சைட்டில் போய் எல்லா இதையும் எடுத்து நான் ஒரு அக்ரிகேட் பண்ணி பார்க்குறேன்.
ம்
இது யாராக இருக்குது, என்னென்ன இது என்டிஏ, பழைய என்டிஏ இருந்தால் எத்தனை சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க, தோற்றுருப்பாங்கன்னு. 12 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க.
பாஜகவும் அதிமுக கூட்டணியும் ஒன்றா ஆச்சுன்னா ஓட்டை சேர்த்தா 12 இடத்துல திமுக கூட்டணி தோக்குது.
12. ம்.
சரி, இதை என்டிஏ, இது தேர்தலுக்கு அப்புறம், தேர்தலுக்கு முன்னாடி என்டிஏ பலமாக இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து உருவாயிருந்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தா கூடுதலாக ஒரு 3 சீட்டு கிடச்சிருக்கலாம். அப்போ 15 தொகுதிகள் எம்பி தொகுதிகள் பாஜக என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்காம போனதுக்கு யார் காரணம்? அப்போ அண்ணாமலையினால் 15 எம்பி சீட்டு பாஜக கூட்டணிக்கு கிடைக்காம போச்சு.
ம்.
இப்போ வந்து சந்திரபாபு நாயுடையும் இவரையும் தொங்கிக்கிட்டு இருக்கிற நிலமை.
சரி.
இந்த 15 சீட்டு இருந்திருந்தா பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
தொங்க தேவையில்ல. ம்.
இது யார் வேலை பண்ணது? அண்ணாமலை. இவங்க என்ன நினச்சாங்க, அண்ணாமலை ஏதோ பண்ண போகிறாரு, சரி பண்ணிக்கோ, ஆப்கே பார் 400 பார், நம்ம 400 சீட்டு ஜெயிக்க போகிறோம், இங்கே ஒரு டெஸ்ட் ட்ரையல் பார்க்குறாரு பார்த்துக்கோ அப்படின்னாங்க. இவர் மொத்தமாக குழி தோண்டி விட்டார். சார் ரைட்டு. இதுக்கு பிறகு அண்ணாமலையை அனுப்புகிறாங்க 3 மாதம் ட்ரைனிங்க்கு. அப்போவே இந்த விஷயம் மாற்றணுன்னா மாற்றிருப்பாங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாரு, பண்ணட்டும், ஏடிஎம் கூட்டணி இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்போ அண்ணாமலையை வச்சே பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஒருவேளை ஏடிஎம் கூட்டணி கூட சேரணும், அந்த விருப்பம் டெல்லி தலைமைக்கும் இருக்குது, அதிமுகவில் சில பேருக்கும் இருக்குது, இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள் பெரும்பாலானோருக்கு இருக்குது.
ம்.
அப்போ இந்த விருப்பங்கள் எப்போ நிறைவேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கூட சேர்ந்தனால ஏடிஎம்கேக்கு பெரிய லாஸ். அது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தள்ளிட்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க எதிர்பார்க்கறது திமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனையாகி அப்படியே இங்கே சாஞ்சதுன்னா திமுகவும் காலி, நம்மளும் ஆட்சி பிடிக்கலான்னு.
ம்.
ஒருவேளை அது வரலை, விஜய் வராரு, விஜய், பாமக, அதிமுக, இடதுசாரிகள் இவ்வளோ பேசின பேச்சுக்கு இனி இருக்க முடியும், வச்சுக்க மாட்டாங்க, துரத்தி விட்ருவாங்க.
சரி.
இவங்க எல்லாம் சேர்ந்து வந்தால் நம்ம வந்து ஒரு இது அமைக்கலாம் அப்படின்னு. இப்போ நேற்று கூட ஷானவாஸ், ஆளூர் ஷானவாஸ் 6 சீட்டு கொடுத்தா நான் கையெழுத்து போட மாட்டோம்னு தைரியமாக பேசுகிறாப்புல. அவர் விசிகேங்க, விசிகே எம்எல்ஏ அவர் பேசுகிறாரு.
ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 6 தொகுதி நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு பரம ஆதரவாளர்கள் அவர்களே பேசுகிறாங்கன்னா காங்கிரஸ் எவ்வளோ கேட்கும்?
ம். சரி.
60 கேட்பாங்க, அந்த முடிவில் இருக்காங்க.
ம்.
இடதுசாரிகள் எவ்வளோ கேட்பாங்க? மாநாட்டிலேயே காய்ச்சி மூச்சின்னு கத்தி டபுள் டிஜிட் வாங்கலைன்னா நீங்கள் கொன்றுவன்ட்டாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் என்ன ஆகும்? நெருக்கடி ஆகும்.
ம்.
நெருக்கடி ஆகும்போது கூட்டணி உடையும். அதை பயன்படுத்தலாமான்னு எடப்பாடி பார்க்குறாரு. இல்லை வரல, கேட்டதை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த கூட்டணி அப்படியே இருக்குன்னா விஜய், பாமக, ஏன்னா அங்கே விசிகா இருந்தால் இங்கே பாமக இருக்கணும், அதான் நியதி.
சரி. ம்.
அப்போ பாமக இது எல்லாம் சேர்ந்து ஒரு அணி, தேமுதிக எல்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைச்சா அது ஒரு பெரிய வெற்றி அணியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாரு. இது எதுவுமே நடக்கலை. விஜய் உலக இப்போ இருக்காங்களா கதை பூட்டின்னு அந்த மாதிரியே இருக்கிறாங்க.
ஆ.
அப்படி தனித்து தான் போட்டி, நான் தான் முதலமைச்சர்னு வைகோ முடிவெடுத்தார் 93. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா வேறு வழி இல்லாமல் தான் என்டிஏ ஃபார்ம் ஆகும். அதனால் இப்போ எதுக்கு நம்ம அந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்படி ஒருவேளை என்டிஏ ஃபார்ம் ஆகிற கண்டிஷன் இருந்தால் முதல் கண்டிஷன் அண்ணாமலை தூக்கம் தான் வரும்.
ம்.
இப்போ சொல்லுங்கள், அண்ணாமலை பதவிக்கு ஆபத்தா இல்லையா?
பயங்கர ஆபத்து தான் சார்.
இல்லை.
ம்.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
கூட்டணி சேர்ந்தா தானே.
ஏன்னா நீங்க இவ்வளவு தெளிவா சொல்லிட்டீங்க.
ஆமாம், கூட்டணி சேர்ந்தா தானே.
ஆ ஆ
இப்போ காங்கிரஸ் எல்லாம் அங்கே போய் ஏடிஎம் கூட சேர்ந்துட்டாங்கன்னா பாஜக தனியாக நின்னா எதுக்கு அண்ணாமலை மாற்றணும்?
ம் ம். அப்ப இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தலைமை மாற்ற போறோம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் ஆ
ஏங்க ரெட்டை இலை மேட்ரு ஒன்று இருக்குது இப்போ தெரியுமா? ஒன்றுக்கும் உதவாத மேட்ரு. நீங்கள் இதே அதுக்கும் சொல்லிடுறேன். இதே இன்னைக்கு கூட ஒரு கட்டுரை எழுதிட்டு வந்தேன், ரெட்டை இலை விவகாரத்தில் உரைக்கல்லாக அதை சோதித்து பார்க்கறதுக்கு ஈரோடு கிழக்கில் அதிமுக போட்டியில் வாய்ப்பு இருக்குன்னு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி திடீர்னு அதிமுகவிலே இல்லாத ஒருத்தர்லாம் இந்த மாதிரி விந்தையெல்லாம் இங்கே தான் நடக்குது. அதாவது டிஎம்கேல சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் போய் உதயசூரியன் சின்னம் எங்களுக்கு தான் வேணும், இது சம்மந்தமாக இது பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு கேஸை போடுறாரு.
ஆ
உயர்நீதிமன்றம் எப்பா தேர்தல் கமிஷன் இது என்னான்னு பார்த்து தொலைங்கப்பா, ஒரே இந்த பிரச்சனை இது முடிச்சு வைங்கப்பான்ட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. உடனே இங்கே இருக்கிற ஊடகங்கள் ஓபிஎஸ் ரெட்டை இலையை கைப்பற்றி ஓபிஎஸ் இது பண்ணுவார், பாஜக ரெட்டை இலையை பிடுங்கி ஓபிஎஸ் கையில் கொடுத்து விடும், பாஜக ரெட்டை இலை கொடுத்தால் எங்களோட இணைந்தால்தான் இது, இப்படிலாம் லகடபாண்டிகள் கிளப்பிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதில் அடிப்படை என்ன விஷயம் அப்படின்னு எப்போவுமே என்ன சட்டம் என்ன சொல்லுது, இந்த மாதிரி விவகாரங்கள் தான் நம்ம பெருசாக பார்க்கணும். இதே ஈரோடு கிழக்கில் தான் நான் சொன்னேன்ல, இந்த பிரச்சனை நடந்தப்போ இன்னொரு பிரச்சனையும் நடந்தது.
என்ன சார்?
ஓபிஎஸ் இது ரெண்டு அணியாக பிரிஞ்சிருந்தாங்க.
ஆ
அப்போ ஓபிஎஸ் ஒரு வேட்பாளரை போடுறாரு, இவர் ஒரு வேட்பாளரை போடுறாரு.
ம் ம் ம்
இந்த பிரச்சனை ரெட்டையில் எங்களுக்கு தானே கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது.
ம் ம் ம்
சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணுதுன்னா, எப்பா அப்போ கட்சி யார் பொதுச் செயலாளர்லாம் இல்லை, ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி, அப்படி இருந்தது.
ம்.
ஓபிஎஸ் வந்து மகா சக்தி வாய்ந்தவன்ற மாதிரி ஒரு தோற்றம்லாம் இருந்தது. அப்போ உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு சொல்லிச்சு, தமிழ் மகன் ஹுசேன் அவைத்தலைவரை கூப்பிட்டு, எப்பா எல்லா பொதுக்குழு உறுப்பினர் 2000 சில்லற பேர் இருப்பான், எல்லாட்டையும் லெட்டர் வாங்கு, யார் எந்த அணியை அதிகமாக ஆதரிக்கிறாங்களோ அதாவது வாங்கி தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துரு, தேர்தல் ஆணையம் யார் எந்த அணியை அதிகம் ஆதரிக்குதோ அவங்களுக்கு ரெட்டை லட்சணத்தை கொடுக்கட்டும்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க.
சரி சரி. ஆ சரி.
இவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ யார் எவ்வளோன்னு தெரியாது. அதிக பேர் ஆதரித்த அணின்றது எடப்பாடி பழனிசாமின்னு ரெட்டை இலையை அவங்க கொடுத்தாங்க.
ம்
ஓபிஎஸ் அவங்க வேட்பாளரை வாபஸ் வாங்கிட்டார்.
சரி.
இப்போ சொல்லுங்கள், அப்போது உச்சநீதிமன்றம் அப்போவே ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது, தேர்தல் ஆணையம் பரிசீலிச்சிச்சு.
ம் ம்.
அப்போது நீங்கள் சின்னம் என்னன்னு பார்க்கறதுக்கு யார் அதிக பொதுக்குழு உறுப்பினர்கள், ஷிண்டே விஷயத்தில் கூட யார் அதிக எம்எல்ஏ வச்சுருக்காங்க, யார் அதிக அவங்க கட்சி சிஸ்டம் ப்ளஸ்ஸு எம்பி யார் வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க. கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்போ அவர் போய் உத்தவ் தாக்கரே சொன்னார், எங்கள் அப்பா ஆரம்பித்த கட்சிங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பித்தார், நான்லாம் வாழ்த்துது, எங்கள் சொந்த இதுங்க கம்பெனிங்க, என்ன அதெல்லாம் ராசா, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபுல்லாக அங்கே இருக்காங்க ராசா, அதனால் உனக்கு செல்லாத ராசான்ட்டான்.
ம் ம்.
கிட்டத்தட்ட கம்பெனி மாதிரி தான்.
ஆ
அப்போது இன்றைக்கி ரெட்டையில மேட்டர் பெருசாக பேசுகிறாங்க. அதற்கு பிறகு ஓபிஎஸ்ஐ நீக்கினது இந்த விவகாரம்லாம் வரும்பொழுது பொதுக்குழு நடத்தும் பொழுது அப்போது நீதிமன்றம் சொல்லிச்சு பொதுக்குழு நடத்தி முடிவு பண்ணிங்கன்னு.
ம்
பொதுக்குழு நடத்தும் பொழுது தான் ஓபிஎஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லு அப்படின்னு தெரிஞ்சது.
ம்
2000 சில்லற வாக்குகளில் 98%, அதாவது 2100ன்னு வச்சுக்கிங்க, 2050 பேர் இங்கே, 50 பேர் அங்கே, 66 எம்எல்ஏல 3 பேர் இங்கே, 63 பேர் அங்கே.
ம். ஆ
68 70 மாவட்ட செயலாளரில் 2-3 பேர் இங்கே, மீதி எல்லாம் அங்கே. அந்த ஓபிஎஸை தூக்கிட்டு தான் இன்றைக்கி நம்ம லகடப்பாண்டி ஊடகங்கள்லாம் அவரு பயங்கரம் புட்டிங்கி கொடுத்துருவோம் அவரு அப்படி இப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த கால்குலேஷன் தான் தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும், உச்சநீதிமன்றம் எடுத்துக்கும். ஒருவேளை இப்போ அவங்க சொல்கிறாங்க தேர்தல் ஆணையத்திட்ட ப்ரெஷர் கொடுத்துட்டா இது பண்ணிட்டா அப்படின்னு. டேய், அப்போது நீ கொஞ்சம் நியாயம் வேணாவா? நீ ஒரு 40% வச்சுருக்காரு, 60% வச்சுருக்காருன்னா நீங்கள் சொல்கிறது ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
ஆமா,
நீ வச்சிருக்க 2, அவன் 98, அமைப்பாக செட்டாக உட்காந்துருக்குது அந்த கட்சி, எங்கேயும் சண்டையே இல்லை. ஆனால் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, வருகிறது பொதுக்குழு கூட்டம், 6 அமைச்சர்கள் கத்தியை இடுப்பில் வச்சுட்டு போகிறாங்க, போனவுடனே எடுத்து குத்திர போகிறாங்க அப்படின்னு. இன்னொரு ஒரு அரசியல் விமர்சகர், பயங்கரமான ஒரு 40 எம்எல்ஏக்கள், எஸ்பி வேலுமணி, CV Shanmugam, பொதுக்குழு போனவுடனே உடச்சிட்டு வெளியில் வந்துட போகிறாங்க அப்படின்னு. ஏதாவது நடந்தது? ஆனால் அவர் அதை பற்றி வெக்கமே பண்ணல. அடுத்து அவர் அரசியல் விமர்சகராகவே சுற்றிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அன்றைக்கி பேட்டி எடுத்தாங்களே, அவங்களா சார் அன்றைக்கி என்னமோ சொன்னீங்க, என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்கல. ஏதாவது வேறு புது இஷ்யூக்கு சார் உங்களுடைய இது என்ன, மறுபடியும் அவர் அவருடைய இது பேசிகிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் நடைமுறை என்ன அந்த அனலைஸில் தான் நீங்கள் வாழ முடியும்.
கண்டிப்பா
அப்போது இந்த ஈரோடு கிழக்கில் ஏடிஎம்கே கண்டிப்பாக போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் என்னை பொறுத்த வரைக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு. ஓகே,
ஏன்னா இந்த இரட்டை இலை சின்ன விவகாரத்தையும் ஓரளவுக்கு இதை வச்சுக்கிட்டு அவங்க நிற்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. அப்போது இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் கேட்குறீங்கல்ல ஒவ்வொரு விவகாரத்துலேயும் இருந்தாங்க இப்படி சொல்கிறாங்கல்ல, மீடியாக்கள் இப்படி சொல்லுதுன்னு. மீடியாக்கள் இந்த ஒவ்வொரு விவகாரத்தை எப்படி பார்க்குறாங்கன்றதுக்காக நான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். இல்ல, அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டீங்க. 2026 நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வருஷம்.
சீமான் ஏதோ ஒன்று கேட்டீங்க,
ஆமா சார், ஏ டீம் பி டீம் சொன்னாங்க. பி டீம் அவர் தான், ஏடிஎம்கேயோட பி டீம் அவர் தான், பிஜேபியோட பி டீம் அவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால கேட்டேன். இந்த அண்ணாமலை சைட்ல இந்த வேலை பார்க்கறத தெரியாம சீமான் அவர்களை உள்ள கொண்டுட்டு வந்து விட்டாங்க, இவர் தான் ஏ டீம் பி டீம் சொல்லிட்டு.
அதாவது அதுவும் சொன்னவரும் அவர் தான். அதாவது சீமானை வந்து இது பாஜகவோட பி டீம், சீமான் தலைமையில் ஒரு முதல்வராக வைக்கிறதுக்கு ஒரு அணி அமைச்சு பாஜக எல்லாம் வச்சு பண்ணுறாங்கன்னு.
பி டீம். ஆமா
நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் தொடர்ந்து எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
அவருடைய பிரச்சனையே என்னென்னா எல்லாரும் எதிர்ப்பது, யார் கூடயும் கூட்டணி போக முடியாத ஒரு அகலியை வெட்டி வச்சிருக்காரு. இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்காரு, நான் தனிச்சு வருவேன், கெஜ்ரிவால் வரலையா அவங்க வரலையா, அந்த மாதிரி நாங்கள் ஒரு நாள் வருவோம்னு. அவருடைய நம்பிக்கை, நம்ம அதில் ஒன்றும் சொல்ல முடியாது.
தனித்து தான் அப்படிங்கிற தெளிவா சொல்றேன்.
ஆனால் நம்ம அரசியல் நிலவரம் என்ன சொல்கிறோன்னா, 8% வச்சிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு கட்சியோட ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும்ன்றது இன்னொரு கட்சியோட நீங்கள் ஒரு கூட்டணி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய சாதகமாக அமையும், பல எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள், எம்பிக்கள் கிடைப்பாங்கன்னு. அதுக்கு அவங்க ஒரு நிலைப்பாடு வச்சுருக்காங்க. அதை நம்ம ஒன்றும் குற்றம் சொல்ல முடியாது, விமர்சனம் பண்ண முடியாது. ஆனால் அவர் திமுக அதிமுக திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் இன அழிப்பு கட்சி, இது மதவாத கட்சின்னு இருக்காரு.
ஆ
ஆனால் இங்கே லகடப்பாண்டிகள் என்ன பண்ணுறாங்க, சீமான் தலைமையில். அப்போ அண்ணாமலை எங்கே போவார்? சீமான் தலைமையில் பாஜகவுடன் கூட்டு. சரி, நீங்கள் சொல்கிறது நான் ஏற்றுக்கிறேன். இப்போ இருக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய அந்த கால்குலேஷன்லேயே வர்றேன்.
ஆ ம் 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 ம்
12%, இவர் ஒரு 8%, ரெண்டும் சேர்த்தா 20%.
ரெண்டு பேரும் சேர்ந்தா அதனால் வர நஷ்டம் இருக்குல்ல, அது ஒரு 4-5% போயிடும். அப்போ 16% வச்சுட்டு ஆட்சி பிடிக்க முடியுமா? ஆனால் நம்புங்கள் நாராயணன், நம்புங்க, நான் சொல்கிறேன் நம்புங்க, இப்படி தான் நாளைக்கு அதுவும் நடக்காதா?
ஆ
அப்போ வெக்கமே பட மாட்டாங்க. பாப்பா நான் அடுத்த இதை பார்ப்போம், என்னப்பே அப்புறம் கேட்கவே இல்லை இதை பற்றி அப்படின்ட்டு நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் டிஎம்கே ஒரு வேலை பண்ணணும்ல, யாரெல்லாம் திமுக திட்டுகிறார்களோ அவங்க எல்லாமே பி டீம்.
ஆ
கம்யூனிஸ்ட் கட்சி கூட கே பாலகிருஷ்ணன் கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க உறுதியாக, இவங்களோட உறுதி அவங்க அந்த பாஜக எதிர்ப்பில், அதனால சொல்ல முடியல.
ஆ
இல்லாட்டி கே பாலகிருஷ்ணன் பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொன்னவங்க செஞ்சுருப்பாங்க. அதனால் இது ஒரு பிரச்சாரம், நீங்கள் காலி பண்ணுறது. நேற்று ஒன்றும் இல்லை, கவர்னர் தானே பிரச்சனை, கவர்னர் தானே போராட்டம் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா, போராட்டம் பண்ணாங்க.
அதில் என்ன அதிமுக பாஜக கள்ள உறவு கள்ள கூட்டணின்னு பேசுகிறீங்க? ஏன்னா இது ஒரு நரேஷன்.
ம்
இந்த நரேஷன் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் நெஞ்ச பாயங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் இன்னும் கூட்டணி வச்சுக்கிறாங்க கள்ள உறவுன்னு சொல்லிட்டாங்கய்யா அப்படின்னு அங்கே வாக்குகள் போகாது.
கண்டிப்பா. ஆ
இப்போ கொஞ்சம் நெஞ்சம் நம்பிக்கை இருக்கிற மார்க்சிஸ்ட்டுகளோ இல்லை காங்கிரஸோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ வந்து நம்ம அவங்களோட போகலாம் அப்படின்னு நினச்சா கள்ள கூட்டணி பாஜக உடனே எப்பா வேணாப்பா எதுக்கு, நாளைக்கு மறுபடியும் மக்கள் நல கூட்டணி மாதிரி நடுத்தரில் நிற்க விட்டுற போகிறாங்க, அதுக்கு இங்கே கொடுக்குற 6 சீட்டையே வாங்கி நிற்போம்.
ஆ ம் ம் ம்
என்னங்க என்ன இவர் பேசினார், நம்ம ஆளூர் ஷானவாஸ் 6 சீட்டு ஒத்துக்க மாட்டேன்னு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க, நான் சொன்னேனா அப்படின்ட்டு சேர்ந்துக்குவாங்க.
ஆ ஆ
இதுக்கு இந்த நரேஷனை உருவாக்குறாங்க. என்னென்னா அதிமுக கூட யாரும் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? பாஜக கூட கள்ள உறவுங்க அப்படின்னு. ஆனால் அங்கே அடி ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்குது. அப்போது இந்த டெக்னிக்கை வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்துவாங்க. அதில் ஒரு வகை தான் பாஜகவுடைய பி டீம் சொல்கிறது.
கண்டிப்பா சார்.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பெரிய வாக்குகள்னு தெரியும்.
ம்
இஸ்லாமியர்களும் சிறுபான்மை மக்களும் பாஜக எதிர்க்கிறாருனால கண்ணை மூடிட்டு ஓட்ட போட்டுருவாங்கன்னு தெரியும்.
கண்டிப்பா சார்.
ஈரோடு கிழக்கில் கூட பார்த்தீங்கன்னா பெருவாரியான இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கருத்தை மறுபடியும் கையில் எடுத்தால், இப்போ நாளைக்கே பிஜேபி ஏடிஎம்கே நிற்கிதுன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க, சொல்லி வச்சு நிற்கிறாங்க அதுன்னு. இல்லை பிஜேபி நிற்கல ஏடிஎம்கே மட்டும் நிற்கிதுன்னா, பாத்தியா பாத்தியா நான் சொன்னல கள்ள உறவு, அதனால தான் பிஜேபி போட்டியிடவில்லை அப்படின்னு ஒன்று அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்கள் பார்ப்பாங்க, ஆஹா நம்மளை காப்பாற்றிட்டாங்கடா, நல்ல வேலை ராசா சொன்னேன், என் ஓட்டு உங்களுக்கு தான்ட்டு மாற்றி விடும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா பிஜேபிக்கு எதிரான ஒரு அணியை அப்படியே அமைக்கிறது, அப்போ அந்த வாக்குகள் அப்படியே விழுந்துடும். சட்டசபை தேர்தல்னால் இந்த மாதிரி B team, Seeman B team, இவர் பி டீம், இன்னும் இவரே சொல்லிட்டாங்களே, விஜயம் சொல்லிட்டாங்கல்ல பி டீமுன்னு. விஜய் யார் டீம்னே தெரில இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ அவர் தேர்தலில் தனித்து போட்டி அதுன்னு பண்ணார்னா அது டிஎம்கே உடைய பி டீம் தான் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் மறைமுகமாக திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையிறீங்க. ஏன்னா கூட்டணி சேர மாட்டேங்கிறீங்களா?
அப்போ என்ன ஆகும்? செதறும். செதறும் பொழுது சிங்கிள் லார்ஜஸ்ட் அலைன்ஸு ஈஸியாக வந்துடும். 2024ல் நடந்தது நடக்கும் மறுபடியும். அப்போ அதுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ அந்தந்த டீமுக்கு அவங்க உதவுறாங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க, ரொம்ப தெளிவா சொன்னீங்க, மக்களுக்கு புரியும்படி. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கலாம். நன்றி சார்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.